மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் sir.
Happy Pongal sir.
Thank you sir. உங்கள் நேயர்களுக்கும் என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்கள் சார்.
ரஜினி சார் பொங்கலெல்லாம் பயங்கர சந்தோஷமாக பயங்கர செலிப்ரேஷனோட கொண்டாடிட்டு இருந்தார்.
எஸ் எஸ் எஸ்,
இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ரஜினி சார் ரொம்ப துள்ளலாக இருந்தது இந்த பொங்கல்ன்றாங்க. அது காரணம் Thalaivar 173 உடைய கதை.
ஆமாம், உண்மைதான். எஸ்
நண்பர்கள்கிட்டலாம் ஷேர் பண்ணுறாராம், பாருங்க ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்கல்ல ஒரு கம்பேக்னு அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் சொல்கிறதெல்லாம் நிறைய தகவல் வந்திருக்கு சார்.
எஸ், கண்டிப்பாக சார். முதல்ல பொங்கல் செலிப்ரேஷனை சொல்லிடலாம். ஏன்னா நீங்கள் வேறு ஓப்பன் பண்ணிட்டீங்க. இந்த அளவுக்கு அவர் ரொம்ப ஃபேமிலியோட ஒரு அட்டாச்மெண்ட்டை வந்து செலிப்ரேட் பண்ணி பல வருடங்கள் ஆச்சு நான் நினைக்கிறேன். நான் அதை வீடியோ எடுத்து வெளியிட்டதான் இங்கே பெரிய ஒரு சிறப்பம்சமாக இருக்குது. இந்த சௌந்தர்யா அவருடைய மிகப்பெரிய ஒரு ஃபோர்ஸ். அப்பா நீங்கள் எவ்வளோ ஜாலியாக அவ்வளோ இதாக இருக்கீங்கிறத நான் வந்து மக்கள் ரசிகர்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி தான் சௌந்தர்யா இப்போ எது சொன்னாலுமே ரஜினி சார் ஓகே அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் போயிட்டார். இப்போ 173 கதை கூட சௌந்தர்யா ஓகே பண்ணி தான் ரஜினி சார் கேட்டது. பட் அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா லதா மேம் வந்து சாமி கும்பிடும்போது ஒரு சின்ன பிளேட்டை வச்சுக்கிட்டு ஸ்பூனில் டங்கு சின்ன சின்ன பசங்க இதை தட்டுவாங்களே அந்த மாதிரி தட்டிக்கிட்டு ஒரு ஜாலியான ஒரு Rajinikanth சாரை நான் பார்த்தேன். கிட்டத்தட்ட பல வருடங்களுக்கு முன்னாடி நான் பார்த்தது நேரில்.
Comeback
Comeback, yes, Rajini is comeback தான், சூப்பர் ஸ்டார். ஸோ அப்படியே ஒரு இந்த ரஜினி சாரை நான் பார்த்தேன். அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த மகிழ்ச்சிக்கு ஒரு காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 173 ஸோ படத்தினுடைய அந்த கதை அமைப்பு தான். ஸோ அது ஆக்சுவலாக பிப்ரவரி ஸ்டார்ட் பண்ணுறது மாதிரி இருந்தது. சில நேரத்தில் கதையில் இன்னும் கொஞ்சம் ரஜினி சார் உள்ளே வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி கொண்டு போங்க, நம்ம ஏப்ரல் ஸ்டார்ட் பண்ணிக்குவோம்னு சொல்லிட்டார். இப்போ தமிழ் புத்தாண்டுலேருந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறது மாதிரி இருக்குது. கதை ஏற்கனவே ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி பக்காவாக மிரட்டி வச்சிருக்கார் சிபி சக்கரவர்த்தி. இதுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் அடிஷனலாக எப்பவுமே ஒரு ஸ்கிரிப்ட் ஷூட் பண்ணுறது முன்னாடி ரஜினி சார் சில ஐடியாக்கள் அப்பப்போ திடீர் திடீர்னு யோசிப்பார், டக்குன்னு சொல்லுவார், ஐடியா நல்லா இருந்தால் ஓகேம்பார். அப்படி சொல்லப்படுறதுல வந்து ரஜினி சார் சொன்ன அத்தனை விஷுவல்ஸ் அந்த ஸ்டைல் மிக்க பார்த்தா சிபிக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததான். சார் நீங்கள் சொல்கிறது பூரா எனக்கு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது சார். இது நான் கூட பயந்துட்டே இருந்தேன் உங்களுக்கு என்ன கொண்டு வரலான்ட்டு. ஆனால் கதைக்குள்ளே கிட்டத்தட்ட நீங்களே நிறைய இந்த மாதிரி ஒரு பேனலை கொண்டு வரலாம், மேக்கிங் பண்ணலாம்.
அதான் அவருக்கு ஸ்டைலு அந்த லுக்கு தானே சொல்கிறீங்க.
எஸ் எஸ் எஸ், ஆமாம் ஆமாம். இது நான் ஒரே விஷயத்தில் ஃப்ளாஷ்பேக் போகிறேன். இதுக்குள்ளே தர்மயுத்த படத்தில் வந்து ஆர்சி சக்தி சொன்ன ஒரே வார்த்தை, சார் இதில் நீங்கள் ஸ்டைல் கம்மிக்கூடாது, இது இந்த படம் வந்து உங்களுக்கு நீங்கள் டோட்டலாக கையை கட்டி போட்டு தான் படம் பண்ண போகிறேன் அப்படிங்கும்போது, ஏங்க நமக்கு வர்றதே அப்படி தானே, ஒரு எறா வண்டியை தூக்குடா வண்டின்னு சொல்கிற டைலாக் தான். நீங்கள் பாட்டு ஸ்டைல்னா இல்லை இல்லை சார் கேரக்டர் அந்த மாதிரி அப்படிங்கும்போது சரி முயற்சி பண்ணுறேன்னாரா. ஒரு சாங் எடுப்பாங்க, இந்த ஆகாய கங்கைன்னு ஒரு சாங் ஸ்ரீதேவிக்கு அது. அதில் வந்து ஒரு ஷார்ட்டில் டக்குன்னு உள்ளே வந்து கரண்டி சுற்றி ஸ்டைலாக போட்டாராம். கட் சொல்லிட்டார் ஆர் சக்தி, சார் இது வந்து மெலோடி சாங்கு, நீங்கள் வாக்கில் விட்டுருக்கீங்க நீட்டாக, இல்லை கண்ணாடியெல்லாம் ஸ்டைலாக சுற்றிலாம் போடாதீங்க சார், ஏன்னா கண்ணாடியை கழட்டிட்டு தொடச்சிட்டு போடுங்க, சுற்றுறது வேலை வேணாம்னு சொல்லி நீங்கள் படம் பாருங்க சாங்கில் தெரியும். அந்த மாதிரி இதில் வந்து ஆக்சுவலாக முதல்ல வந்து ஒரு காமெடி ட்ராக்கோட கொண்டு போய் பண்ணுறது மாதிரி தான் ஒரு கதையை இப்போ சொல்லியிருந்த ஒரு விஷயம். கிட்டத்தட்ட ஒரு 10-15 கதைக்கு மேலே கேட்டு இந்த கதையை டிக் பண்ணதே வந்து ஒரு புதுமையான ஒரு ஜேர்னி இது. அவருடைய கெரியர்லேயே the best ஸ்கிரிப்டிங் மாதிரி அவர் ஃபீல் பண்ணுறார் இப்போ சமீபத்தில் வந்ததில்ல. ஸோ அப்படியே ஒரு ஸ்கிரிப்டுங்கும் போது சில சில ஐடியாக்கள் கொடுக்குறாரு. சிபி வந்து ஃபுல்லாக அக்செப்டட். சார் நீங்கள் சொல்கிறது என்ன, எதை வைக்கிறதே தெரியல சார், இப்போ கிட்டத்தட்ட எல்லாமே எனக்கு தேவைப்படுறது மாதிரி இருக்குது அப்படிங்கிறது மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லி தான் இப்போ ஃபுல் ஸ்கிரிப்டில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கிரிப்டில் ஸ்டோரி போர்டு ஒன்று ரெடி பண்ணுவாங்க எப்போவுமே ஒரு இயக்குனர். கிட்டத்தட்ட சிபி வந்து ஃபுல்லாக ஸ்டோரி போர்டும் செட் பண்ணதாக ஒரு தகவல் வருது. அதை எஸ் அது ரஜினி சார் பார்த்தால தான் ரொம்ப இன்வால்மெண்ட் ஆனார்.
அதை பார்த்தாலே படம் பார்த்த மாதிரி இருக்கும்.
யோ நான் பழைய சிபின்னு நினச்சேன், நீ புது சிபி அவதாரம் எடுத்திருக்க நீயே அப்படின்னு சொல்லி கதைக்குள்ளே ரொம்ப இன்ட்ரெஸ்டாக போய் தான் இந்த கதையை வந்து இப்போ ஃபுல்லாக உருவாக்கிட்டு இருக்காரு.
என்ன கதை சார்?
சொல்கிறேன் இருங்க. ஏன்னா நீங்கள் மலையாள படம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய மலையாள படம் மாதிரி வரலாங்க அப்படி இப்படிலாம் நிறைய விஷயங்கள் பேசப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் மலையாள படத்தெல்லாம் தூக்கி சாப்பிட்டு போடுற அளவுக்கு 173 படம் வந்து கிட்ட கதையை அமைஞ்சிருக்கு. அதை இதில் என்னென்னா ஒரு common man. So Rajini sir தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு அமைதியாக போயிட்டு இருக்கிற ஒரு ரோலில் வந்து திடீர்னு ஒரு அசம்பாவிதம் நடக்கும், கண்டு காணாமையே போவார். என்னங்க இவ்வளோ விஷயம் வந்து போயிட்டுருக்கு, பேசாமல் இருக்கீங்களே அப்படிங்கும்போது அதை அப்படியே மைல்டாக எடுத்துகிட்டு போயிடுவார். ஆனால் ஒரு நைட்டில் ஒரு சம்பவம் நடக்கும், அதுக்கு ஒரு சின்ன ரியாக்ட் ஒன்று பண்ணுறது மாதிரி ஒரு சூழலை போகும். நீங்கள் இந்த இடத்துல பாஷா மைண்டிங்கிட்டு தயவுசெய்து செட் ஆயிடாதீங்க, அது வேறு இது வேறு, சரிங்களா? ஸோ அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா ரஜினி சாரோட இன்னொரு கேரக்டர் ஒன்று ட்ராவல் ஆகிறது மாதிரி ஒரு மெசேஜ். அந்த கேரக்டர் பவர்ஃபுல் ரோல். ஸோ இங்கே இந்த இவங்களுடைய ஒரு கேரக்டரில் ரோல் ஆகிறதும் வில்லனிக்கான ஒரு ரோல் ஒன்று வருது பார்த்தீங்களா? இந்த 3 ரோல் தான் படத்துலேயே மெயினான ஒரு வந்து ஹைலைட்டான ஒரு ஸ்கிரிப்ட் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்கார் ட்ரீட்மெண்ட். அப்போது ஒரு காமன் மேனாக நாம உண்டு நம்ம வேலை உண்டு இருக்கிற ஒரு மனுஷனை சும்மா கிளறி விட்டால் என்ன ஆகும்? கண்ணெதிரில் சில சம்பவங்கள் நடக்கும்போது அதை கண்டும் காணாத மாதிரியும் சூழ்நிலைகள், ஒரு ஃபேமிலி மேன் ஒரு ஃபேமிலி ஹீரோவை எப்படி இருப்பாங்கிற ஒரு கண்டென்ட்டு இன்றைக்கு இருக்கிற ஏஜ் பிரகாரம் தான் அந்த ஸ்கிரிப்ட் வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதுக்காக நீங்கள் பழைய மாதிரி அந்த ரஜினி இந்த ரஜினிலாம் நீங்கள் போயிட வேணாம். இப்போ என்ன ஒரு ஸ்டைலில் இருக்காரோ அதே ஸ்டைலில் கொண்டு போகுது. ஒரு லிமிட்டுக்கு அப்புறமேலே அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போகும்போது தான் இவர் கூட ஒரு கேரக்டர் ட்ராவல் ஆகும். அது யாருங்கிறது பின்னாடி சொல்கிறேன் உங்களுக்கு. அந்த கேரக்டரை வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி மூவ் பண்ணி கொண்டு போவார். இப்படி ஒரு கதையம்சத்தோட ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்கிரிப்ட் ரஜினி சார் இது வரைக்கும் நாம் கிட்டத்தட்ட ஒரு நான் சொன்னேன் 15 ஸ்கிரிப்ட் கேட்டாருன்னு எல்லாமே பிடித்திருந்தாலும் அதை ஒரு படி தூக்கி சாப்பிட்டு போகிற அளவுக்கு இந்த ஒரு ஸ்கிரிப்ட் அமைஞ்சதான் ஒரு காரணம். இப்போ நான் முன்னாடி சொன்னது மாதிரி தான் சார், கிட்டத்தட்ட ஒரு 15-20 கதைக்கு மேலே ரஜினி சார் கேட்டுட்டு எல்லா கதையும் ஓரளவு பிடிச்சிருந்தா கூட இந்த இடையில சிபி சக்கர் வந்து இதை என்ன சொன்னால் கேரளா பம்பர் லாட்சல் ஜாக்பர் அடிச்சது ஒரு கதையை சொல்லி டோட்டலாக எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணி விட்டார். சௌந்தர்யா அப்படி தான் ரொம்ப மிரண்டு போய் தான், அப்பா இந்த தயவுசெய்து இந்த கதை வித்தியாசமாக இருக்கு நான் கேட்டதுலேயே இதை தயவுசெய்து கேளுங்கும் போது தான் சிபியை வர சொல்லி கேட்டது.
கேட்ட உடனே ஓகே சொன்னது தான். உடனே கமல்ஹாசன் காமிச்சு இந்த கதையை ரெடி பண்ணிட்டேங்க, ஓகே பண்ணியாச்சு, சிபி சார் கமிட் பண்ணுங்க மகேந்திரட்டையும் கமல்கிட்டையும் சொன்னது காரணம் இந்த கதையில இருந்து மிகப்பெரிய கான்ஃபிடன்ஸ். காரணம் வந்து இந்த ரஜினி கூட ஒரு கேரக்டர் ஃபுல் அண்ட் ஃபுல் வருதுன்னு சொல்றீங்க இல்லைங்களா, அந்த கேரக்டர் தான் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட். அவருக்கும் இந்த வில்லனுக்கும் என்ன நடக்குது, இங்கே ரஜினி இவரை கூட இருக்கிற வச்சுட்டு என்ன மாதிரி ஒரு கேம் பண்ண போறாரு அப்படிங்கிற அந்த ஒரு ட்ரையாங்கிளில் ஒரு மேட்ரு ஒன்று ட்ராவல் ஆகுது. இது புதுசு. நீங்கள் ரஜினி சாரே பார்த்தீங்கன்னா இந்த கேரக்டர் வந்து எதுக்கு அப்படின்னு முதலே கேட்டாராம். சார் படத்தோட ட்விஸ்ட்டே இதுதான் சார். நீங்கள் எஸ் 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 நீங்கள் மலையாள படம் சொன்னீங்களே, மலையாள படம்லாம் பார்த்துட்டு மிரண்டு போனாங்க, என்ன இன்ட்ரோல் பிளாக் தெரியுது, கிளைமாக்ஸ் தெரியுது, ஜட்ஜ்மெண்ட்டே பண்ண முடியாது.
அந்த கேரக்டரை ட்விஸ்ட் ஓப்பன் பண்ண போகுது.
இந்த படத்தில் வரக்கூடிய அந்த இன்ட்ரோல் பிளாக் பார்த்தீங்களா, அது தெரிக்கும். எப்படி ஜெயிலரில் எதிர்பார்க்காத இன்ட்ரோல் பிளாக் விட்டாங்களோ, இதில் வந்து மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் இருக்குது இன்ட்ரோல் பிளாக்ல. நீங்கள் நார்மலாக ரஜினி சார் படம் பார்த்தா இப்படி தான் இருக்கும், இந்த ஸ்டைல் இருக்கும், இப்படி கதை போகும் அப்படின்னு மாதிரி கெஸ் பண்ணுவீங்க. இது கெஸ்ஸே பண்ண முடியாது. அதுதான் ரஜினி சார் உடனே டிக் பண்ணதுக்கு காரணமே அதுதான். புதுசாக இருக்குது களம், எஸ், ஸ்கிரிப்ட் அருமையாக அதில் ஸ்க்ரீன் பிளே ட்ரீட்மெண்ட் பக்கா பண்ணிருக்கு சார் சிபி.
ஸ்டோரி வெயிட்டாக இருக்குது.
ஏன்னா கிட்ட ரஜினி சாருக்காக உருவாக்கணும் உருவாக்கணும் உருவாக்கணும்னு சொல்லி 2 வருஷமாக பாடுபட்டு உருவாக்கி திரும்ப ஒரு 20 நாள் தன்னோட அசிஸ்டன்ஸுக்கு வச்சுட்டு கூட வச்சுட்டு பாலிஷ் பண்ண ஒரு கதை அது. ஸோ அந்த கேரக்டர் மிகப்பெரிய ஒரு இன்ட்ரோல் பிளாக்ல தெரிக்கும். இதோட கிளைமாக்ஸ் அந்த கேரக்டரை வச்சுட்டு கொண்டு போவார் பாருங்க. என்ன ரஜினி வந்து இப்படி என்ன பண்ணுறாருனே தெரியாதுங்க ஸ்க்ரீன் பிளேல. ரஜினி சாரை நீங்கள் வந்து ஒரு ஹண்டிங் கேரக்டர், ஒரு வந்து த்ரில்லர் மாதிரி ஒரு டிடெக்டிவ் இது. அது எப்படி நடக்குது, எதனால் நடந்தது, கூட அந்த கேரக்டர் யார், இதுக்கும் அவர்களுக்கு என்ன சம்பந்தம், இந்த மாதிரி ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லரோட கதை அப்படியே நடந்து போகுது. உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் பண்ணவே முடியாது. நீங்கள் இப்படி தான் ரோல் பிளாக் இருக்கும், செகண்ட் ஹாஃப் இப்படி தான் போகும், கிளைமாக்ஸ் இப்படி தான் இருக்குங்கிற அளவுக்கு நீங்கள் யூகிக்கவே முடியாது. அதுதான் ரஜினி சார் உடனடியாக இந்த கதையை ஓகே பண்ணது காரணமே அதுதான். நீங்கள் எல்லா இண்டஸ்ட்ரிலையும் எல்லா பேரும் பாராட்டுறாங்க, அந்த லாங்குவேஜ் மாதிரி வரல, இந்த லாங்குவேஜ் மாதிரி படம் பண்ணலங்க, கன்னடம்லாம் நல்லா பண்ணுறாங்க. இதை நீங்கள் பாருங்கள், ரஜினி சார் இந்த ஏஜில் எந்த அளவுக்கு அந்த கேரக்டரை வச்சுட்டு ட்ராவல் பண்ணி கொண்டு போகிறாங்கிறது. அப்படி எதிர்பாராத பல ட்விஸ்ட்டுகளோடு இந்த கதையை இப்போ சிபிஐ கொண்டு போகிறாரு. இன்டர்வலாக்கும் சரி அண்ட் இந்த கிளைமாக்ஸும் சரி வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க சார். இப்படி தான் ஒரு 173யோட கதைக்களம் அமைக்கப்பட்டு இப்போ ஏப்ரல்லேருந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறது மாதிரி இருக்குது சார்.
ஓகே சார், இப்போ எல்லாருமே எதிர்பார்க்கறது என்னன்னா, இந்த படத்தில் யார் நடிக்க போகிறாங்க, இப்போ அனிருத் வந்து இந்த படத்துக்கு வந்து என்ன மாதிரியான ட்ரெண்ட் செட்டர் கொண்டு வர போறாரு, கதையை கேட்டுட்டாரா அனிருத்?
எப்படி சௌந்தர்யாட்ட கதை சொல்லி ஓகே வாங்கினாரோ, ரஜினி சார்கிட்ட இம்ப்ரெஸ் பண்ணாரோ, கமல்கிட்டையும் மகேந்திரன்ட்டையும் சொல்லி இப்படி ஒரு கதையை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம், ஒரு புதுமையான ஒரு கதையாக இருக்குன்னு கமல்ஹாசனே வியந்து போனார். அப்படி ஒரு மேட்ரு இது. பட் நம்ம ரொம்பவும் சொல்ல முடியாது. பாருங்க, நேரில் ரசிகர்கள் பாருங்க எப்படி இருக்குன்னு. நீங்கள் ரஜினி சார் படத்துல வித்தியாசமான ஒரு கதைக்களம் இது. அனிருத் வந்து ஸ்பெசிஃபிக்காக சிபி சொல்லிட்டாரான், அனி கிட்டத்தட்ட ஒரு 3-4 மணி நேரம் தனியாக ஒதுக்கிருங்க, ஃபுல் கதையை ஸ்கிரிப்டை சொல்லிடுறேன். ரஜினி சாருக்கு எப்படி சொன்னனோ அவர்கிட்ட 5 மணி நேரம் கதையை கேட்டார். ஒரு 4 மணி நேரமாவது எனக்கு மினிமம் வேணும் அப்படின்னு சொல்லும்போது தனியாக ஒதுக்கி யாருமே இல்லாமல் சிபியும் அணி மட்டுமே உட்காந்து கதை கேட்டிருக்காங்க.
அணி கேட்டு முடிச்ச உடனேயே எனக்கு வந்து இந்த மியூசிக்கு ஆர்ஆர் இது பண்ணுறதுக்கு வந்து நிறைய வேலைகள் இந்த கதைக்குள்ளே இருக்குது. ஏன்னா ஒரு இன்ட்ரோல் பிளாக்லேயே ஒரு கிளைமேக்ஸ் ஒரு ட்விஸ்ட்டு வருதுன்னா நீங்கள் இந்த ஆர்ஆரில் தான் நீங்கள் வந்து பிரமிக்க முடியும், அது மிரட்ட முடியும் ஆடியன்ஸை.
Goose bumps.
அவன் கூஸ் பம்ப்ஸ். அப்படி தான் அணி வந்து டோட்டலாகவே வந்து அவர் கதை சொல்ல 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 மியூசிக்குள்ளே ட்ராவல் பண்ணாராம். அந்த விசுவலேஷன் கொண்டு போவாங்க சில பேர் டெக்னிக்கலாக கேட்கும் போது அப்படி தான் போவாங்க. ஸோ அணி கேட்டுட்டு பிரமாதமான ஒரு ஸ்கிரிப்டு சிபி சார் என்ன சொன்னார்னு கேட்டார். ஒரே வார்த்தை, 5 மணி நேரம் கேட்டார் சார். அப்போனா அந்த கதைக்குள்ளே ஃபுல்லாக இன்வால்மெண்ட் போயிட்டார். மேற்கொண்டு ஏதாவது சொன்னாரான்னு கேட்டாராம். இல்லை, இதில் என்னென்ன ஒரு ஸ்டைல் பண்ணலாம் செய்யலாங்கிறதுனா எனக்கு ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்குன்னு சிபி சொன்னதாக ஒருத்தர். அதனால் இது என்ன ஒரு சுவாரஸ்யமாக போயிருக்கு. இந்த கலந்துரையாடல் வந்து கதை டிஸ்கஷன் போய் அடிஷ்னலாக என்னென்ன பண்ணலாம் என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிற அளவுக்கு கேட்டு அணி வந்து இப்போவே வந்து மைண்ட் செட் பண்ணியிருக்காரு. இதுக்குள்ளே எப்படி எப்படி நம்ம ஆர்ஆர் கொண்டு போகலாம், பிஜிஎம் கொண்டு போகலாம். ஏன்னா ரஜினி சார் என்ட்ரி கொடுக்கும்போது இன்னொரு கேரக்டர் கூட வருது பார்த்தீங்களா, ஒரு கேரக்டர், அந்த கேரக்டருக்கு என்ன பிஜிஎம் கொண்டு போகலாங்கிற அளவுக்கு ஒரு செட் பண்ணி சிபி கிட்ட பேசிப்பட்டு பிரமாதமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் வந்து சிபியை வந்து ரொம்ப ஓன் பாராட்டியிருக்கார் அணி. ஸோ அப்படி டெக்னீஷியனில் அவர் இன்னொரு கேமராமேன், மிகப்பெரிய ஒரு கேமராமேன் வரப்போகிறாரு. ஸோ அது யாருங்கிறத இப்போ டிசைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டோட்டலாக ஓவரால் பெரிய டெக்னீஷியனோட, ஏன்னா ஃபஸ்ட்டு படமே வந்து சிபி சக்கரவர்த்தி டான் கொடுத்து ஒரு 100 கோடி ரூபா கலெக்ஷன் பண்ண ஒரு படம். ஃபஸ்ட்டு படம் வந்து ஒரு இயக்குனர் 100 கோடிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ அவ்வளோ இன்புட் கொடுத்தா தான் பண்ண முடியும். ஸோ இப்போ அதனால தான் இந்த படம் வந்து கிட்டத்தட்ட டான்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காமெடியோடய இருக்கும் கதைக்களம். பட் இதுலேயும் ஒரு காமெடி இருக்குது, வெயிட் பண்ணுங்க. ஸோ அப்படி ஒரு கதையமைப்போட தான் இந்த படத்தை வந்து அணி கேட்டு ஓகே பண்ணியிருக்காரு சார்.
இப்போ இந்த படத்துடைய கதையெல்லாம் வித்தியாசமாக இருக்குது, ரஜினி சார் இம்ப்ரெஸ் ஆகிட்டாருன்னு சொன்னீங்க. இந்த வரைக்கும் பார்த்த ரஜினி படத்துக்கும் இதில் நம்ம பார்க்க போகிற ரஜினி சாருக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது?
இருக்குது சார். கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்திரன் தான் அதுக்கு பிறகு அவர் வந்து என்ன சொல்கிறது டியூவல் ரோலில் பண்ணலைன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட இதில் ஒரு வந்து ஒரு 2 கெட்டப்பில் வர்றது மாதிரி தான் ஒரு சம்பவம் போயிருக்கு கதையில், ஸ்க்ரீன் பிளேயில். எனக்கு வந்து தகவல் பிரகாரம் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் டியூவல் ரோலில் பண்ணுறது மாதிரியான ஒரு சிறப்பு ஒரு தகவல் வருது எனக்கு. அது எந்த அளவுக்குங்கிறத நீங்கள் போக போக நமக்கு தெரிய வரும். இப்போதைக்கு வந்த ஒரு தகவல் அடிப்படையில் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அதை நீண்ட இடைவெளிக்கு பிறகு ரஜினி சார் வந்து டியூவல் ரோலில் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன் நான். இதை இந்த கூட ஒரு கேரக்டர் வரான்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த கேரக்டரும் சேம் ரஜினி சார் வந்து அது என்ன மாதிரி ஒரு கெட்டப்பில் வர்றாரு, என்ன மாதிரி ஒரு மேக்கப்பில் இருக்குது அப்படிங்கிற ஒரு சஸ்பென்ஸாக வச்சுருக்கிறதா ஒரு தகவல் இருக்குது. இது வந்து ஒரு 50-50 வந்த தகவல் எனக்கு. பார்ப்போம், அடுத்த தகவல் வரும்போது அது கொஞ்சம் உறுதி செய்யப்பட்ட ஒரு தகவலாக வந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம நேயர்களுக்கு சொல்லலாம் சார்.
இது வந்து ரஜினி சாரை வந்து சிபி சக்கரவர்த்தியால் ஹேண்டில் பண்ண முடியுமா? அந்த அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்குதா? அட்லி கூட ஒர்க் பண்ணியிருக்காரு, பட் இருந்தாலும் நான் கேட்குறேன்.
சார், அட்லி வந்து நண்பன் படத்தில் சங்கரோட பண்ணும்போது அவருடைய ஃபாஸ்ட் மூமெண்ட்டு தான் விஜயை கூப்பிட்டு ஒரு வாய்ப்பு கொடுத்தது.
அந்த ஸ்பீடு வந்து சிபி சக்கரவர்த்தி அட்லிக்கிட்ட பண்ணும்போது பம்பரமாக வேலை செஞ்சுருக்காரு. டயலாக் டெலிவரி, டயலாக் சொல்லித்தர்றது, அதை ஒரு சீனை டெவலப் பண்ணி கொண்டு போகிறது, டயலாக் கரெக்ஷன் பண்ணும்போது அவ்வளோ இன்வால்மெண்ட்டு அட்லிக்கு வலதுகரமாக இருந்தார் சிபி. அதனால தான் அட்லியே கூப்பிட்டு ஒரு படத்துக்கு ரெக்கமெண்ட் பண்ணார். அந்த படம் தான் வந்து டான் படம். அட்லி பண்ண வேண்டிய ஒரு படம் தான் கிட்டத்தட்ட. ஏன்னா உங்ககிட்ட இவ்வளோ திறமைகள் இருக்கு, நீ போ பண்ணு அப்படிங்கும்போது தான் அடுத்து உருவானதே செகண்ட் அட்டம்ப்டே ரஜினி சார் கூப்பிட்டார் சார், லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் அப்படின்னு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க. ஸோ ரஜினி சார் ஹேண்டில் பண்ணுறதுக்கான நீங்கள் இருக்கான்னு கேட்குறீங்க, அதிக அளவில் இருக்குன்னு நான் சொல்ல வரேன் நான் இதை. ஏன்னா அவருடைய நிறைய ஸ்கிரிப்ட் விஷயங்களில் நான் கேள்விப்பட்டிருக்கேன், சிபி எந்த அளவுக்கு ஒரு கிரியேட்டிவாக திங்க் பண்ணுவாருங்கிறத. ரஜினி சார் ப்ளஸ் அடிஷனலாக சில விஷயங்களை வரை ஷேர் பண்ணியிருக்கார். அப்போது எவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்தாலுமே ஒரு இயக்குனர் கதை சொல்லும் போது அதுக்குள்ளே சின்ன சின்ன விஷயங்களை ஷேர் பண்ணுவார். முடிஞ்சுன்னா அப்போ டைரக்டர் என்ன மேக்கிங்கோ அதுக்குள்ளே ரஜினி சார் போவார். இப்போ ரஜினி சார் இயக்குறதுக்கான அத்தனையுமே நீங்கள் இந்த ட்ரீட்மெண்ட்டை கொடுத்து ஒரு பவுண்டட் ஸ்கிரிப்ட் கொடுத்ததா ஒரு தகவல். அது ரஜினி சார் பார்த்துட்டு தான் அப்படியே டோட்டல் ஆஃப் ஆயிருக்கார். இல்லை, இந்த கேள்விக்கு இடமே இல்லை. ரஜினி சாரை நீங்கள் இதில் இந்த படத்தில் நீங்கள் வேற ஒரு ரஜினியை நீங்கள் பார்க்கலாம். நான் அப்படி தான் எதிர்பார்க்கிறேன் நான் இதை.
இந்த படம் டெக்னிக்கலாக ஸ்ட்ராங்காக வருமா? அதுதான் என்ன, அந்த படத்துடைய மேக்கிங்கை வச்சு தான் இந்த படத்தை வந்து நம்ம எப்படி ஜட்ஜ் பண்ண முடியும், அந்த டேரக்டரோட கெப்பாசிட்டியை ஜட்ஜ் பண்ண முடியும். அதுக்கு தான் நான் கேட்குறேன்.
சார், ஒரு கதைக்களம் நல்லா அமைக்கப்பட்டால் மேக்கிங் நல்லா வந்துடும் சார். சரிங்களா? நீங்கள் கதை சரியில்லைன்னா தான் மேக்கிங்கில் கொண்டு போக முடியாது. நீங்கள் எதையுமே என்ன குட்டிங்க நடித்தாலும் அதுக்குள்ளே இருக்கிறதா வர வைக்க முடியும். இந்த கதைக்களம் சூப்பராக அமைக்கப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். அதனால ரஜினி சாரே ஃபுல் உடனே கமலை கூப்பிட்டு கதை பிரமாதமாக இருக்குது அப்படின்னு உடனே ஓகே பண்ணது காரணமே இந்த கதைக்களம். அதனால் மேக்கிங்கில் போகும்போது உங்களுக்கு தான் ஆட்டோமேட்டிக்காக அது இதில் வந்து ரஜினி சாரோட இன்புட்டும் இருக்கும். இதில் ஸோ ஒன்றும் மறுப்பதற்கு இல்லை. என்ன தேவையோ அதை அந்த ஸ்டைலில் சொன்னேன் இல்லையா, ஸ்டைலில் கொண்டு போகலான்ட்டு அந்த மாதிரி சீன் அமைப்புகளும் வந்து மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ அது நிறைய விஷயங்கள் இப்போ சொல்ல மேக்கிங்கை பொறுத்த மட்டுமே நீங்கள் வந்து பட்ஜெட்டை பற்றி ஃபஸ்ட்டு கமல் கவலைப்பட வேணாம்னு சொல்லிட்டார். நீங்கள் பட்ஜெட்டை போட்டால் தான் மேக்கிங்கில் செலவு கம்மியாக பண்ண முடியுமா ஒரு தாட்ஸ் வரும். எதை பற்றியுமே இல்லை, பட்ஜெட்டு ஒன்றுமே கிடையாது. ரஜினி சாரு நீங்கள் எப்போ டேட் வேணுமோ அவர் ஃபுல் டேட் எடுத்துங்கன்ட்டார். அப்போ நல்லா மேக்கிங் பண்ணுறது இதோட என்ன வேணும், ஒரு இயக்குனருக்கு என்ன தேவை, இதோட வாய்ப்பே கிடைக்காது இந்த இயக்குனருக்குமே. ஸோ அதனால் மேக்கிங்கை பொறுத்த மட்டும் சிபி பிரமாதமாக பண்ணுவார்னா என்னுடைய ஓவர் கான்ஃபிடென்ட்.
ஓகே சார், இதெல்லாம் தாண்டி இப்போ எல்லாருமே இந்த படம் வந்து என்ன ரிலீஸ் டேட் அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப லாங்கில் போயிடுச்சு. ஜெயிலர் 2வும் இந்த Thalaivar 173 கம்பேர் பண்ணால் எப்படி இருக்கும்?
சார்? அது வேற, இது வேற. நீங்கள் ஜெயிலர் 1ல் பார்த்த ரஜினி, ஜெயிலர் 2ல் பார்க்க போகிற ரஜினி வேற. நீங்கள் ஓகேங்களா? அதில் வந்து முத்துவேல் மாணிக்கமாக இந்த அளவுக்கு மிரட்டி இருப்பாருன்னு தெரியும். இதனுடைய மேக்கிங், இதனுடைய கண்டென்ட்டே வேற. நீங்கள் ஒரே பேட்டர்னில் ஒரு ஹீரோ கண்டிப்பாக பண்ண மாட்டார். பார்ட் 2ல் எப்பயுமே ரஜினி சாருக்கு உடன்பாடு கிடையாது.
Jailer 2 கதை அந்த title அப்படி இருக்கே தவிர கதைக்களம் வேறு உங்களுக்கு. அதை நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு அதை. ஸோ இந்த கதைக்களம் வேறு, அதனால் கம்பேரிசன் வந்து வித்தியாசமாக இருக்கும் மொத்தத்தில் ஓவரால். அது வேற, இது வேற, அந்த ரஜினி வேற, இந்த ரஜினி வேற. நான் அப்படி தான் என்னால் பேச முடியும். எனக்கு வந்து தகவல் பிரகாரமே நீங்கள் ரஜினி சாருக்கெல்லாம் நீங்கள் வந்து ஒரு கேரக்டர் கொடுத்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடுவாருங்க. அவர் வேறு லெவலுக்கு கொண்டு போயிடுவார், அவருடைய பெர்ஃபார்மன்ஸ்லேயும் உங்களுக்கு ஸ்டைல்லையுமே. ஸோ ரெண்டுமே கம்பேர் பண்ண வேண்டியது அவசியமே இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ரஜினி சார் வந்து இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் ஷேர் பண்ணுறாரு அப்படின்றப்போ கண்டிப்பாக அந்த படம் மேலே அவருக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கும். ஏன்னா ரசிகர்களும் பார்த்துட்டு இருக்காங்க என்ன மாதிரியான ஒரு படம் பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்காக தான் கேட்டேன். ஜெயிலர் 2 உடைய டீசரு, ட்ரெய்லர் இதெல்லாம் எதிர்பார்த்தோம், என்னாச்சு, ஏன் அப்படி பாஸ் பண்ணி வச்சுருக்காங்க?
இல்லை, ஒன்றும் இல்லை, அது ஜூன் 12ங்கிறதுனால கொஞ்சம் இப்போ இன்னும் ஒரு 5 months இருக்குது. அதனால் கொஞ்சம் முன்னாடி ஒன்று, ஏன்னா பொங்கலுக்கு விட வேண்டியது மாதிரி ஒரு சின்ன ப்ரோக்ராம் இருந்தது. இப்போ என்னென்னா இந்த 173 ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது இப்போ பிப்ரவரி ஷூட்டிங் ஆரம்பிக்கிறது மாதிரி ஒரு மூமெண்ட்டில் இருந்தது. ஆனால் ரிலீஸ் டேட் வந்து 2027 பொங்கல்னு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அப்போ இப்போவே பண்ண வேணா, கொஞ்சம் டைம் எடுத்து நீங்கள் ஃப்ரீயாக ட்ராவல் பண்ணிக்கலாம் போது இப்போ ஜெயிலர் 2ல் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க் இருக்குது ரஜினி சாருக்கு இருக்குது, அது வந்து முடியல. அது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணால் உங்களுக்கு வந்து இந்த பிப்ரவரி வரைக்குமே அதனுடைய வேலைகள் கொஞ்சம் போகிறது மாதிரி ஒரு தகவல். அப்போது ஜூன் 12 ஜெயிலர் 2 படம் ரிலீஸ். இப்போ இது அது எல்லாம் முடிச்சு கொடுத்து வெளில வந்துட்டாருன்னா அதுக்கடையில் கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் மீண்டும் இமயமலைக்கு போகிறதா ஒரு தகவலும் இருக்குது. இந்த 173 படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இமயமலை ஒரு விசிட் போயிட்டு வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு வந்து நேராக ஏப்ரல் 14லேருந்து ஷூட்டிங் ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது சார். அது போச்சு அப்படின்னா 2027 பொங்கலுக்கு ரிலீஸ்.
ஓகே சார், ஏன்னா எல்லோரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க ஏன் வரல அப்படின்ற மாதிரி ஜெயிலர் 2 update வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் உங்ககிட்ட கேட்டோம், வேறு ஒன்றும்
இல்லை, இந்த 173ல ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறது, ஏக்கனட் சாய்ஸ் நிறைய வேலைகள் போயிட்டு இருந்தனால ஜெயிலர் 2 வந்து கொஞ்சம் அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுதான் ரீசன். ஸோ இப்போ 173 எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. சிபி மேட்டரை உடச்சிட்டாரு. ஏப்ரல்லேருந்து ஷூட்டிங்கிறது ரஜினி சாரும் நேற்று பொங்கல் விஷ் பண்ணும்போது அதையும் அவரே சொல்லிட்டார் வேறு உங்களுக்கு. அதனால் இந்த வேலை இருக்கிறதுனால ஜெயிலர் 2 கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட்டு பிப்ரவரிலேருந்து நீங்கள் ஒன் பை ஒன்னாக ஜெயிலர் 2க்கான வேலைகள் வரும் சார். டீசர் வரும், ட்ரெய்லர் வரும், சிங்கிள் வரும், சாங்ஸ் எல்லாமே வரும் சார்.
சார். இப்போ இந்த படத்துடைய ஷூட்டிங்லாம் எங்கெங்க நடக்க போகுது, இந்த படத்துடைய பட்ஜெட் என்ன சார்?
பட்ஜெட் நிர்ணயிக்கலைங்க. பட்ஜெட்டை பற்றி கவலை சொல்லவே இல்லை. எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, எனக்கு படம் குவாலிட்டியாக வேணும், சூப்பராக வரணும். ரஜினி சாரும் நானும் சேர்ந்து ஒன்றா பண்ணக்கூடிய படம் பல வருடங்களுக்கு பிறகு அப்படிங்கிறனால அந்த பட்ஜெட் நிர்ணயிக்கல. எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே கிட்டத்தட்ட ஆக்டர்ஸோட ரெமினேஷனாக இல்லாமல் ஒரு 300 கோடி ரூபா வரைக்கும் எக்ஸ்பென்ஸ் பண்ணுறது மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. ஏன்னா இந்த கதைக்களம் அந்த மாதிரி உங்களுக்கு நிறைய ஒர்க் இருக்குது, இதுக்குள்ளே இன்புட்டு நிறைய இருக்குது. கமல்ஹாசனே சொல்லிட்டார், அவங்களுக்கு ஃபுல் ஃப்ரீடம் தரேன் சிபி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கதை பிரமாதமாக இருக்குது, மொத்தத்தில் நண்பன் ரஜினிக்கு பிடிச்சிருக்கு கதை இது.
நிறைய கதைகள் கேட்டுட்டு ஒன்று ஒன்றா கன்ஃபியூஸாக இருக்கும்போது இந்த கதை பிடிக்கப்பட்டது. ரஜினி சாரும் டேட்டை கூட வந்து ஃபிக்ஸ் பண்ணலை, உனக்கு 50 நாளாக தெரியும் 60 நாள் அதெல்லாம் சொல்லவே கிடையாது. படம் ஒட்டுமொத்தமாக நல்லா வரணும். கமல்ஹாசன் வந்து ரஜினி சாருக்கு மிகப்பெரிய ஒரு படம் பண்ணணும், சூப்பர் ஹிட் ஆகணும்னு அவருடைய தாட்ஸு. ரஜினி சார் தாட்ஸ் வந்து கமலுக்காக ஒரு படம் பண்ண போகிறோம், அது பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் ஆகி அவருக்கு ஒரு பெரிய பிரேக் தரணும் அப்படிங்கிறனால இதுக்கு ஒரு வந்து பார்டரே போடலை அவங்க, கமலும் போடலை, இந்த ரஜினி சாரும் போடலை. பட்ஜெட் என்னன்னாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு இதுக்குள்ள ஆர்டிஸ்ட் டெக்னீஷியன் இன்னும் வேறு லெவலில் வர்றாங்க. ஆக்டர்ஸ் ஏற்கனவே நான் ஒரு முன்னொரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், நான் ஒரு ஹீரோயின் ஒன்று உள்ளே வராங்க, கான்ட்ராஸ்ட் ஒரு மேட்ரு, ஒன்று ஒரு வில்லன் வர்றாருன்னு சொல்லியிருக்கேன். அடுத்து நம்ம வீடியோவில் பேசும்போது இன்னும் யார் யார் உள்ளுக்குள்ளே வர்றாங்கிறத நம்ம சொல்லுவோம். கமல் இதுக்குள்ளே இன்புட் கிடையாது, பட்ஜெட்டை நிர்ணயிக்கல. ஸோ ரஜினி சார், Cibi chakravathy ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாட போகிற விளையாட்டை தான் Thalaivar 173.
Okay sir.
இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த லொக்கேஷன் கேட்டீங்க, அது நேர்மை கிட்டத்தட்ட சென்னையிலையும் ஹைதராபாத்லேயும் மட்டும்தான் ரெண்டு லொக்கேஷன் தான் போகிறது மாதிரியான ஒரு விஷயங்கள் இப்போதைக்கு பேசப்பட்டிருக்கு சார்.
ஓகே சார், நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணீங்க. Thalaivar 173 வந்து பெரிய அளவில் மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த கூட்டணி ரஜினி சார் Cibi chakravathy கூட்டணி அப்படிங்கிறது புதுசாக இருக்குது, யாருமே எதிர்பாராத ஒரு அதிரடி கூட்டணியாக இருக்குது. ரெண்டாவது 15 கதைகளை ரிஜெக்ட் பண்ணிட்டு இந்த கதையை தேர்ந்தெடுக்கிறாரு அப்படிங்கிறப்போ இன்னும் எதிர்பார்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
இல்லை அதிகமாயிருச்சு. ஏன்னா ஒரு லைட்டாக ஒரு மேட்ரு பண்ண நினச்சார் ரஜினி சார், சும்மா ஜஸ்ட் ஒரு காமெடியாக லைட்டானு. ஆனால் இந்த கதை கேட்டதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோயிசம், ஒரு ஃபேமிலிக்குள்ளே சமூகத்தில் எப்படி இருக்கணும், என்ன நடந்து என்ன பண்ணுங்கிற மாதிரி ஒரு கண்டென்ட் போது இது ரஜினி சாருக்கு ஏற்ற ஒரு கதையாக மாட்டிருக்கு. லைட்டாக பண்ணிட்டு பண்ணணும் இல்லை, இப்படிப்பட்ட ஒரு மெசேஜ் உள்ள கதையை நம்ம பண்ணணுங்கிறது ரஜினி சார் சொன்னதுனால தான் இது லைட் மேட்டர்லேருந்து கொஞ்சம் அது மேலே வந்து ஒரு ஆக்ஷன், பக்கா கமர்ஷியல் த்ரில்லர், ஒரு ஹண்டிங் மேட்டரோட ஒரு வித் காமெடியோட கலந்து ஒரு பேக்கேஜ் இந்த படம் கதையை உருவாக்கியிருக்கார் சிபி. ஸோ அதனால் இதனுடைய கதையமைப்பே வேறு, படத்தினுடைய லெவலே வேறு. ரஜினி சார் வந்திருக்கிற படங்களில் இப்போ சமீபத்தில் உள்ள ஒரு வித்தியாசமான கதைகளோட உருவாகிற படம்.
ஓகே சார், பல விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டீங்க. நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த பொங்கல் ஸ்பெஷலாக கொடுத்துருவோம். ரஜினி சார் படத்தோடைய அப்டேட் வந்து பொங்கல் ஸ்பெஷலாக போய் எல்லாருக்கும் சேரட்டும்.
நிச்சயமாக சார்.
உங்களுக்கும் ஒன் மோர் விஷயம் happy Pongal.
Thank you sir.
ஏற்கனவே நீங்கள் ரஜினி சார் சம்மந்தப்பட்ட எல்லா திரைப்படங்களும் முன்கூட்டியே அப்டேட் கொடுத்துருப்பீங்க, எல்லாமே நடந்திருக்கு ஆக்சுவலாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ஸோ அதனால தான் இந்த அப்டேட்டும் நான் உங்கள்கிட்ட கேட்டேன்.
நிச்சயமாக சார்.
மீண்டும் அடுத்த வீடியோவில் புதிய அப்டேட்டோட சந்திக்கலாம். நன்றி சார்.
கண்டிப்பாக சார். நன்றி சார்.